கனகதாரா ஸ்லோகம் சங்கரரால் இயற்றப்பட்டது இது லட்சுமி தேவியை வழிபடும் ஒரு துதிப்பாடலாகும் இதில் லட்சுமி தேவியின் அருளால் செல்வமும் செழிப்பும் கிடைக்கும் என்று போற்றப்படுகிறது தமிழில் இதற்கான பொருள் என்ன என்று பார்க்கலாமா மாணவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்கச் சுரும்பு போன்றாய் நீலமாமேகம் போல நிற்கின்ற திருமால் உந்தன் நேயத்தால் மெய் சிலித்து நிகரில்லா செல்வம் கொண்டான் மாலவன் மீது வைத்த மாய பொன் விழி இரண்டை மாது நீ என்னிடத்தில் வைத்தன என்றால் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணீரை வாழ்வு கொள்வேன் கண்மைப்பாய் கமலத்தாயே நீலமா மலரை பார்த்து நிலையிலாது அலையும் வண்டு நிற்பதும் பறப்பதும் போய் நின்விழி மயக்கம் கொண்டு கோலமார் நெடுமால் வண்ண குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று ஏலமார் குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் என்வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவிலா செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமலத்தாயே நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தனை பார்த்தாலும் நாணத்தால் முகம்புதைத்து நாளிலோர் பாகம் பார்ப்பார் பற்பல நினைத்த போதும் பாதிக்கண் திறந்து மூடி பரம்பரை பெருமை காப்பார் பார்க்கடல் அமுதே நீயும் அற்புத விழிகளாலே அச்சுத முகுந்தன் அப்படி காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு இப்பொழுது அந்த கண்ணை என்னிடம் திருப்புதாயே இருமையும் செழித்து வாழ யுகத்தினில் அருள்வாய் நீயே மது எனும் பெயரில் வாழ்ந்த மனமிலா அரக்கன் தன்னை மாபெரும் போரில் வென்ற மாதவன் மார்பில் அதிசய அதிசய நீலமாலை அன்ன நின் விழிகள் கண்டு அண்ணலும் காலம் தோறும் ஆனந்தம் கொள்வதுண்டு பதும முகத்தினாலே பதுமத்தில் உறையும் செல்வி பார்க்கடல் மயக்கும் கண்ணை மேல் பாய்ந்த கண்ணை பேர்த்து எடுத்து என்மேல் வைத்தான் பிழைப்பன் யான் அருள் செய்வாயே பேரருள் ஒருங்கே கொண்ட பிழையிலா கமலத்தாயே கைந்தவ அரக்கன் தன்னை கடிந்த நின் கணவன் மார்பு கார்மகில் அன்னத் தோன்றி கருணை நீர் பொழியும் காலை மயில் தவள் மார்பில் வீசும் மயக்குறும் மின்னல் ஒன்று மயக்குவன் திருமால் பின்னர் மகிழ்வன் நின் விழிதான் என்று செய்தவ பிறகு வம்ச செய்யன பிறந்து எங்கள் திருவன வளர்ந்த நங்காய் தினமும் யாம் வணங்கும் கண்ணாய் கொய்தடு விழியை என்மேல் கொண்டு வந்த செய்வாயே கொற்றவர் பணிகள் செய்யும் கோலமார் கமலத்தாயே போரினில் அரக்கர் கூட்டம் புறம் கண்ட நெடியோன் தன்னை போரின்றி குருதியின்றி புறம் காண துடித்து வந்த மாறனை ஊக்குவித்த வாடது கமலனங்காய் மங்கை நின் விழிகளன்றோ மாலவன் தன்னை வென்ற தேரிய மாறன் உன்னை தேரனக் கொண்டதாலே திருமலை வெங்கடேசன் திறத்தினை வென்றான்ன்றோ கூறிய விழியாய் உன்றன் குருவிழி தன்னை என்பால் கொண்டு வந்தால் யான் உய்வே கொடுத்தருள் கமலத்தாயே மந்திரம் உரைத்தால் போதும் மலரடி தொழுதால் போதும் மாந்தருக்கு அருள்வேன் என்று மலர்மகள் நினைத்தால் போதும் இந்திர பதவி கூடும் யுகத்திலும் பரம் கொண்டாடும் இணையறு செல்வம் கூடி இல்லத்தின் நடுவில் சேரும் சந்திர வதனிக் கண்கள் சாடையில் பார்த்தால் போதும் தாய் விழிப்பட்ட கல்லும் தரணியில் தங்கமாகும் எந்தவோ பதவி வேட்டேன் எளியனுக்கு அருள் செய்வாயே இகத்தினில் செல்வம் தந்து இயக்குவாய் கமலத்தாயே எத்தனை பேருக்கு கிட்டும் இறைவருள் ஆன்ம சாந்தி இகமெனும் கடலில் வீழ்ந்து எவர் பிழைத்தார்கள் நீந்தி தத்துவப்படியே யாவும் தலைமுறை வழியே கிட்டும் தவமெனும் முயற்சியாலே பாவினை தணிந்து போகும் அத்தனை முயற்சி என்ன அண்ணன் மா தேவி கண்ணில் அருள் மழை வந்தால் போதும் அகம்புறம் முக்தியாகும் இத்தனை சொன்ன பின்னும் இன்னுமா தயக்கம் தாயே இல்லத்தை செல்வமாக்கி இன்னொருள் புரிவாயே நீருண்ட மேகக்கண்கள் நிழலுண்ட கரிய கூந்தல் நேர்கொண்ட மாந்தர் வீட்டில் நிலை கொண்ட செல்வப்பந்தல் சீர்கொண்ட அமுதச்செல்வி செல்லன்ற காற்று பாய்ந்தால் சேர்கின்ற மேகத்தண்ணீர் சிதறுண்டு பாய்வதைப் பாய்வதைப்போல் வேர்கொண்ட பாவமினும் வினைகொண்ட பாவமீனும் வேகொண்ட தோழினாய் உன் விழிகண்டால் தீர்ந்து போகும் தேர்கொண்டேன் இல்லை செல்வமாம் புரவியாலே திருவருள் நீயே தேப்பெரும் கமலத்தாயே ஆக்களும் அழித்தல் காத்தல் நிறை இறைவன் சக்தி அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி ஆக்கலில் வாணியாவாய் அழித்தலில் திருவாய் நிற்பாய் அழிக்கின்ற வேளை வந்தாள் அந்தவில் துர்க்கையாவாய் தீ கொண்ட கரத்துநாதன் திருப்பரா சக்தியாக திரிபுரம் ஏழு லோகம் திருவருள் புரிந்து நிற்பாய் வாக்குயர் கமலச்செல்வி வாடி நீ தென்றல் நீயே வளமென இறப்போர்க்கெல்லாம் வந்தருள் புரிகின்றாயே வேதத்தின் விளைவே போற்றி வினைப்பயன் விளைப்பாய் போற்றி சீதத்தா மறையே போற்றி செம்மை செம்மைசேர் அழகே போற்றி கோதைப்பண் புழையாய் போற்றி குளிர்ந்தமா மழையே போற்றி ஓர் தத்துவத்தில் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி பாதத்தை கமலம் தாங்க பல்லுயிர் காப்பாய் போற்றி நாதத்து நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி பாதத்தில் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி மாதத்தில் ஒரு நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி கமலம் போன்ற அழகிய வதனிப் போற்றி அலைகடல் அமுதமாக அவதரித்து எழுந்தாய் போற்றி குன்றிடா அமுதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி குளிர்ந்தமா மதியினோடும் குடிவந்த உறவே போற்றி மன்றத்து வெங்கடேசன் மனங்கவர் மலரை போற்றி மாயவன் மார்பில் நின்று மயிலெனச் சிரிப்பாய் போற்றி என்றைக்கும் நீங்காததாக இருக்கின்ற திருவே போற்றி எளியவன் வணங்குகின்றேன் இன்னருள் போற்றி போற்றி தாமரை மலரில் நிற்கும் தளிரென்ன திருவே போற்றி தாமரை வதனம் கொண்ட தங்கமா மணியை போற்றி தாமரை கரத்தில் ஏந்தி தவமென நிற்பாய் போற்றி தாமரை கண்ணான் காக்கும் தரணியை காப்பாய் போற்றி தாமரை போல வந்த தவமுனி தேவர்க்கெல்லாம் தாமரை கைகள் காட்டி தயை செய்யும் திருவே போற்றி தாமரை கண்ணால் செல்வம் தந்தருள் புரிவாய் போற்றி தாள் மறை நானோ வார்த்தை தர்மமே போற்றி போற்றி பெண்ணென பிறந்தாயேனும் பெரும் திறன் கொண்டாய் போற்றி பிரிமுகம் சத்தில் வந்த பீடுடை வதனம் போற்றி தன்னளி வெங்கடத்தான் தழுவிடும் கிளியே போற்றி தத்து நீர் குளத்திலாடும் தருணியே லக்ஷ்மி போற்றி கொடியே போற்றி செம்மணி நகையை போற்றி ஸ்ரீதரன் திருப்பாதங்கள் சேவை குயிலே போற்றி பத்தினி பெண்டிர் தம்மை பார்வையில் வைப்பாய் போற்றி பக்தருக்கு அருள்வாய் போற்றி பணிந்தனம் போற்றி போற்றி கண்களை பறிக்கும் காட்சி கவிந்தனின் வடிவம் போற்றி கமலப்பூ வதனம் போற்றி கமலமா விழிகள் போற்றி மண்ணிலும் விண்ணுளோர்க்கும் மங்களம் நிறைப்பாய் போற்றி மண்டல இயக்கத்திற்கே மந்திரம் ஆனாய் போற்றி விண்ணவர் வணங்கும் தேவி விந்தையின் மூலம் போற்றி விரிமலர் கண்ணன் தேவன் விரும்பிடும் நகையே போற்றி எண்ணியபடியே உன்னை ஏத்தினேன் போற்றி, போற்றி போற்றி இசை வாழ வைப்பாய் இலக்குமி போற்றி போற்றி மை வழி குவளைக் கண்ணாய் வரையிலா திருவே போற்றி வானவர் மண்ணோர்க்கெல்லாம் வணக்கமாய் நின்றாய் போற்றி மெய்விழி செவிவாய் நாசி விழைத்திடும் இன்பம் போற்றி விரித்து மேற் புலருக்கெல்லாம் விளங்காத பொருளே போற்றி கைநிறை செல்வம் யாவும் கடைக்கண்ணால் அருள்வாய் போற்றி காக்கையை அரசனாக்கும் கைமலர் உடையாய் போற்றி செய்த தீ வினையெல்லாம் தீர்க்கின்ற நெருப்பே போற்றி சிறுமையை பெருமையாக்கும் திருப்பதம் போற்றி போற்றி மோகனன் துணையே போற்றி முழுநில வடிவே போற்றி மூ உலகங்கள் தேடும் முதற் பெரும் பொருளே போற்றி தேகத்தே ஒளியை வைத்த செம்மணி கொன்றே போற்றி தீராத ஆசைக்குள்ளே திருமென நிற்பாய் போற்றி ஓர்கணம் தொழுதார்கூட வந்து அழிப்பாய் போற்றி ஊர்தமா மேகவண்ணன் ஓர்புற சிரிப்பாய் போற்றி தாள்களில் பணிந்தேனம்மா தன்னருள் தருவாய் போற்றி தலை முதல் பாதம் மட்டும் தாழ்கின்றேன் போற்றி போற்றி கண்பட்டால் மனது வாடும் கார்குழல் அலையே போற்றி காதளவோடும் கண்ணால் காசினி அளந்தாய் போற்றி வெண்பட்டால் அழகை மூடும் வியத்தகும் சிலையே போற்றி வெண்மல்லிகை பூமாலை விளையாடும் தோழி போற்றி போற்றி கேட்டார் இல்லாத பக்குவம் அறிவாய் போற்றி பணிபவர் இதயத்துள்ளே பாசுரம் படிப்பாய் போற்றி விண்முட்டும் ஞானம் பெற்ற வேத போற்றி வேயுறு தோளின் சக்தி விரித்தருள் போற்றி போற்றி மண்டல திசைகள் தோறும் மதகிரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டலை கூந்தல் ஊற சர்வமங்கள மங்கள நீராட்டி தாமரை பூவின் மேலோ தாமரை பூவை சூட்டி மண்டிய தூய்மை தாய்க்கு மற்றுமோ தூய்மை நல்கி மறுவிலா பளிங்கின் மேனி மாசரத் துலங்கச் செய்யும் அண்டமா நெடியோன் தேவி அலைகடல் லரசன் பெண்ணே அறிந்துயில் கொள்ளும் காலை அடியவன் வணங்குகின்றேன் பூவியில் உறையும் பூவே பொன்னிடை உறையும் பொன்னே பூஜைக்கே உரியோன் பூஜை புரிகின்ற காதற் செல்வி ஏவுமோர் உலகத்துள்ளே இன்மையான் ஒருவனேதான் இவனுனை இறந்து நிற்க இது ஒரு நியாயம் போதும் தாவுநீர் கடலைப் போல தன்னுருள் அலைகள் பொங்கும் சந்திர பூங்கண்ணி சற்று நீ திரும்பி பார்த்தார் மேவிய வறுமை தீர்ப்பேன் மெல்லிடை பூங்கோதாய் நின் மின்னிடும் விழிகள் காண விழைந்தேனேன் போற்றி போற்றி முப்புவி ஈன்ற தாயே மோகன சிரிப்பின் செல்வி மூவிரண்டு ஒன்றாய் வந்த பிரம்மத்தின் மொத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்ப ஜோதி. ஆனந்த தெய்வமாதா அருண்பெறல் அன்னை பேரில் இப்பொழுது உரைத்த பாடல் எவர் எங்கு பாடினாலும் இப்புவி உளநாள் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும் நற்பெரும் பேரும் கிட்டும் நன்னிலை வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வார் உண்மை